Hello guys, welcome to Logesh Tamil Gamer சேனலுக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம சரஸ்வதி பஸ் மோடு அதை விளாண்டு பார்க்க போகிறோம். நம்ம லைவ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Welcome to live, my live first live. Welcome to. இந்த கேம் என்ன கேமு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹீரோ ட்ரக் சிமுலேட்டர் 2 வெர்ஷன் 1.38ஓட இது. நான் விளாட்றது பார்த்தீங்கன்னா இப்போ லேப்டாப்பில் விளாண்டுக்கிட்ருக்கேன். கவர்மெண்ட் லேப்டாப் தான், லேப்டாப்பில் விளாண்டுக்கிட்ருக்கேன். சரி, நம்ம லைவ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. அது welcome to my live. சரி வாங்க, நம்ம பஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ரைட் போடலாமா? போடலாம். நம்ம லைவ் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் போட்டுருங்க. டெய்லி லைவ் போட ட்ரை பண்ணுறேன். இல்லைனா வீக்கெண்டு இந்த மாதிரி சண்டே மட்டும் லைவ் போடுறேன். டெய்லி வேணால் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.
நம்ம டிரைவர் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காரு. வேகமாக தூங்குறதுக்கு கொண்டு விடணும். தூங்கிட்டு இருக்காரு டிரைவர். வேகமாக தூங்குற இடத்துக்கு போயிடலாம் இருங்க. ஃபஸ்ட்டு தூங்கிட்டு இங்கே வேணாம், நேராக போய்க்கலாம் நம்ம. இதில் ரைட் சைடு கட் பண்ணிக்கலாம் நம்ம. ஓ, அடிச்சிட்டோம், வண்டி அடிச்சிட்டோம். இப்போது இதில் வந்துட்டு நம்ம ரைட் சைடு தான் எடுக்கணும். நேராக போக முடியாது, நேராக போகிறதுக்கு வழி இல்லை நமக்கு. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ரைட் சைடு தான் போகிறோம். ரைட் சைடு போயிட்டு வேறு அடுத்த ஊருக்கு போயிட்டு நம்ம ஜாப் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து போகலாம். சரிங்களா? தூங்குற இடம் பக்கத்தில் தான் இருக்குது. ரைட் சைடு நமக்கு தெரியுதா? மேப்பில் தெரியுதா? லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள். அங்கே போய் தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்போ வந்துட்டு இதில் ரைட் சைடு போகணும் நம்ம. Welcome to live bro, வாங்க வாங்க. Welcome to Logesh Tamil gaming channel. நம்ம லைக் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டுக்கு வந்துட்டு லைவில் எல்லாம் ரிப்ளை பண்ண முடியல, எனக்கு கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது காட்டல. ஸோ மன்னிச்சிடுங்க. லைவ் முடிச்சுட்டு வேணால் எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுறேன், சரிங்களா? பஸ் ஓடிக்கிட்டே வந்ததால் தூங்குற இடத்த மிஸ் பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம அங்கே போய் தூங்கிக்கலாம். பஸ்ஸு பார்த்தீங்களா, நல்லா ஸ்பீடாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அடிக்கடி எங்கேயாச்சும் ஆக்சிடென்ட் பண்ணி விட்ருவேன், காமெடியாக இருக்கு பார்க்குறதுக்கு.
இங்கே சும்மா ஒரு ஸ்டாப் மாதிரி இங்கே நிப்பாட்டிக்கலாம் பஸ்ஸு. ஆனால் நமக்கு இப்போ வேண்டாம். பேசாம ஃபஸ்ட்டு தூங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜாப் எடுத்துக்கிட்டு அப்புறம் இடையில போயிட்டு தூங்கலாம், பிரேக் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு தூங்குற இடம் வருது, பெட்ரோல் பங்க் வருது. பெட்ரோல் பங்க்கில் நின்றுக்கலாம். ரைட் சைடில் வருது பெட்ரோல் பங்க்கு. ஸோ வந்துட்டு ரைட் சைடில் அப்படியே வந்துட்டு மூவ் ஆகிக்கலாம். பஸ்ஸை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம், இல்லை இடிச்சிருவோம். இடிச்சிட்டோம். இப்போ அந்த இடத்துல பிரேக் அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பஸ்ஸு மூவ் பண்ணலாம். ஈங்கிற ஆப்ஷனை லெஃப்ட் சைடில் காட்டிடுச்சா? இப்போ பஸ்ஸை நிப்பாட்டிட்டோம். இப்போ ஒரு தூக்கத்தை போட்டுடலாம். இருங்க, என்ட்ரு அடித்து தூக்கம் போடலாம். தூங்கி முடிச்சிருவோம். தூங்கி முடிச்சாச்சு. வேறு எப்படி பஸ் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். இது பஸ்ஸோட வந்துட்டு வெளியே செகண்ட் கேமரா அது பாருங்கள். நம்ம பஸ்ஸுங்க இப்படி தான் இருக்குது நம்ம பஸ்ஸு, சரிங்களா? பஸ்ஸு ஒன்றாவது கேமரா மாறிக்கலாம். ஓ நோ, பஸ் எங்கே இடிச்சிட்டோம்.
செகண்ட் கேமரா காமிக்கிறேன். நான் பஸ் எங்கேயும் விட்டுட்டேன். பஸ்ஸு மாட்டிக்கிச்சு காய்ஸ். செகண்ட் கேமராவில் பாருங்க. ஓ, பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை, நம்ம வெளியே போயிட்டு ஆனால் பஸ்ஸு சரியாகாது. ஃபுல்லாக ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. வெளியே போயிட்டு நம்ம டைம் மாற்றிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும் கைஸ். இப்போ டைம் பார்த்துக்கலாம். பக்கத்தில் ஒரு பஸ்ஸு போகுது. பஸ்ஸு ரொம்ப டேமேஜில் இருக்குது. ட்ரைவ் கூட பண்ண முடியல. ஓ, பஸ்ஸு பாடி கழட்டி வந்துடுச்சு, வெளியே கவுந்து ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம டைம் பார்த்துக்கிட்டு 16:08 வந்து நம்ம லாபிக்கு போய்க்கலாம். லாபிக்கு போயிட்டு டைம் மாற்றிக்கிட்டு திருப்பி வந்துடலாம் உள்ளார. இதான் பார்த்துக்கிட்டு பி. ஹாய் தீபக். 16:08ங்கிறத பார்த்தோமா நம்ம. ஸோ நம்ம வந்துட்டு சேவ் லோடில் போயிட்டு லோட் கேம் கொடுத்துட்டு வந்துட்டு நம்ம இங்கே டிக் கொடுக்கணும். டிக் கொடுத்து லோட் கொடுக்கணும். டிக் கொடுத்து செலக்ட் பண்ணிக்கணும். இங்கே 6:8ங்களா, 16:8 பார்த்தோம். இங்கே 6:21 இருக்குது. இதில் கொடுத்து லோட் கொடுப்போம். எஸ் கேட்கும், எஸ் கொடுங்க. கொடுத்துட்டோம்னா இப்போ மேப் லோட் ஆகும். லோடாகி நமக்கு எங்கே சேவ் ஆனிச்சோ அங்கேருந்து வரும். பஸ்ஸு ஸ்டாண்டிங்கில் எங்கே சேவ் ஆகிருந்துச்சோ அங்கேருந்து வரும். ஏன்னா பஸ் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி பிரிஞ்சிருச்சு, அதனால் அப்படி வர வேண்டியதாக இருக்குது. இந்த வருஷம்லாம் அப்படி தான் இருக்கும்.
ஸோ நம்ம வந்து தூங்குற இடத்துக்கிட்ட தான் வந்துட்டு நமக்கு சேவாக இருக்குது. சரி பரவாயில்ல, அது நல்லது தான். தூங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாகவே போகலாம். அதேமாதிரி பஸ்ஸை இடிக்காமல் திருப்பிக்கிட்டு போய் தூங்கிடுவோம். எப்படி பார்த்தாலும் பஸ் இடிக்குது. நம்ம ஒன்வேல போய்க்கலாம். கொஞ்சம் திருப்பிட்டு லேட்டாகும். டக்குனு ஒன்வேல ஸ்டார்ட் ஆகிட்டோம்னா முடிஞ்சிச்சு. அதான் வண்டிகளை வரல இல்லை.
பின்னாடி போலீஸ் வந்துட்டானா சுத்தம். போகிற வரையும் நம்ம ஸ்பீடாக போக முடியாது. சும்மா பெட்டில் போட்டுக்கினே இருப்பான். ஓ நோ, இடிச்சிட்டேன். வந்துடும் முதல்ல. சூப்பர். திருப்பி மறுபடியும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. லைட்டாக இடித்தாலுமே பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகி வாய் கழிஞ்சிடுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு நாளைக்கு என்னன்னு தெரியல, நான் சரி பண்ணிட்டு இல்லைன்னா வேறு பஸ் நாளைக்கு ஓட்டலாம். இந்த பஸ்ஸோட பாடி கழண்டுக்கிட்டே வருது. இதாட்டி செகண்ட் டைம் வந்துடுச்சு. சரி ஓகே, நம்ம லைவ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வீக்லி ஒன் டே லைவு இல்லைனா வீக்லி முடிஞ்சால் லைவ் போடுறேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்துட்டு நம்ம டெய்லி வந்துட்டு ஒரு 6:05க்கு வந்துட்டு வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோவும் சரி வீடியோவும் சரி போஸ்ட் பண்ணுவோம், அப்லோட் பண்ணுவேன். பாருங்கள், நல்லாயிருக்கும், பிடிக்கும், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay guys, thank you, thank you for வாட்சிங். Bye bye.